அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்மளோட கிருஷ்ணாவும் ஐயப்பனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான அப்டேட் மேலே அப்டேட்டாக கொடுத்துட்ருக்காங்க. அவங்க கிருஷ்ணாவும் ஐயப்பனும் எப்பவுமே வந்து ஆஃபீஸ் ட்ராக் வரப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு நிறைய காம்பினேஷன் இருக்குது. இன்றைக்கி மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கிருஷ்ணா வந்து விஜய் வீட்டில் ஷூட் போயிட்டுருக்கு. அவருக்கு விஜய் இன்றைக்கி இருக்கார், ஐயப்பன் இருக்கார். ஆஃபீஸ் மாற்றி வீடு, வீடு மாற்றி ஆஃபீஸ், அந்த மாதிரி ட்ராக் எடுத்துகிட்டு இருக்காங்க போல் இருக்குது. விஜய் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்கிறாரு. அதே மாதிரி கிருஷ்ணா வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் வீட்டிலேருந்து தான் நமக்கு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான வைப் எடுத்துகிட்டு போவாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. இந்த போர்டு இந்த போர்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேம் செலெக்ஷன் பண்ணுறது, பேபியாக இருந்தால் ஒன்று, பாயாக இருந்தால் ஒன்று அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. எனக்கு வந்து கேர்ளாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பேர் செலெக்ஷன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கே நம்ம வந்து நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு நிறைய ஃபேன்ஸ் மத்தியில். கேஸ்நட் பேபி அப்படின்னு சொல்லி பேர் வச்சதே எனக்கு தெரிஞ்சு விகா ஃபேன்ஸு தான். ஆனால் இப்போ நம்மளை செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபேன்ஸு சும்மா தெறிக்க விடுவாங்க அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். நிறைய நிறைய விஷயங்கள், நிறைய நிறைய அப்டேட்ஸு நிறைய நிறைய வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப பாசிட்டிவாக வந்து எல்லாத்தையுமே எடுத்து போயிட்டுருக்காங்க. எல்லாருமே பாருங்கள், பார்த்து சூப்பராக வந்து செலக்ட் பண்ணுங்கள். நம்மளும் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு பேர் வைக்கலாம், சரிங்களா? விக்கான் வச்சது நம்ம தான், கேஸ்நட் பேபின்னு வச்சது நம்ம தான்.